Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக எழுத்தாளர் ஆய்வாளர் திரு Muthukrishnan அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார்
வணக்கம்.
சார் நேற்று செய்திகளை பார்த்திருப்பீங்க. அகமதாபாத்ல இருந்து லண்டன் கிளம்பின air india விமானம் வந்து விபத்துக்குள்ளாகி 242 உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. இந்த விபத்து குறித்து நீங்களும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தீங்க. இந்த விபத்துக்கான காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பல்வேறான கேள்விகள் எழுது. இன்னும் கருப்பு பெட்டி கிடைச்சிருக்கு, அதனுடைய ஆய்வுகள் இன்னும் வெளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இந்த என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் இந்த விபத்துக்கு?
நிச்சயமாக ஒட்டுமொத்த இந்தியாவை அல்ல, உலகையே உலுக்கிய ஒரு விபத்து. குறிப்பாக ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிய வந்து ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில ஒரு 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 மறுக்க முடியாத இடத்தை வந்து இந்த ட்ரீம் லைனர் என்கிற விமானம் பிடித்திருந்தது. ஏறக்குறைய 2011இலிருந்து பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விமானத்தில் இந்த 14 ஆண்டுகள் 15 ஆண்டுகளில் ஒற்றை விபத்து கூட நிகழ்ந்ததில்லை. அப்படி ஒரு ஸ்டாண்டிங் ரெப்புடேஷன் இந்த விமானங்களுக்கு இருந்தது. பல்வேறு சிறிய சிறிய விபத்துகள் நடைபெற்றிருக்கிறது. ஆனால் அவையெல்லாம் அந்த விமானத்தின் கட்டுமானத்தை பற்றியோ என்ஜின்களை பற்றியோ எந்த கேள்விகளையும் எழுப்பவில்லை. அவையெல்லாம் இன் நேச்சர் மிகச்சிறிய விபத்துகள். அதோடைய பேட்டரி ஓவர் ஹீட் ஆனது தொடங்கி சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய நடைபெற்றிருக்கிறது. அவையெல்லாம் சரி செய்யப்படக்கூடிய மிகச்சிறிய விபத்துகள். அவையெல்லாம் சரி செய்யப்பட்டன. ஒட்டுமொத்தமாக அந்த விஷயங்களை எல்லா ட்ரீம் லைனர்லையும் ரீப்ளேஸ் பண்ணாங்க அந்த பிரச்சனைகள் வந்த உடனே. அப்படியான பல்வேறு விஷயங்களை அவர்கள் செய்த போதிலும் இந்த முறை ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த விபத்து ஒரு மிகப்பெரிய அச்சத்தை, மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அப்படி ஒரு அசைக்க முடியாத ரெப்புடேஷன் உள்ள என்ஜின் அல்லது அப்படி ஒரு அந்த ட்ரீம் லைனருக்கு இருந்தது. அப்ப இந்த விபத்து ஏற்பட்டவுடன் நிறைய கேள்விகள் எழுந்தது. முதல் கேள்வி என்பது பொதுவாக வெதர், தட்பவெட்பம் அந்த விமானம் பறப்பதற்கானதாக இருந்ததா, சாதகமாக இருந்ததா என்றால் நிச்சயமாக மிக சாதகமாகவே தட்பவெட்பம் ஏறக்குறைய 40 டிகிரி இருந்திருக்கு. விசிபிலிட்டி என்று பார்த்தால் ஏறக்குறைய 6 கிலோமீட்டர் நீள விசிபிலிட்டியும் இருந்திருக்கிறது. அவை இரண்டுமே ஒரு விமானம் பறப்பதற்கான மிக கச்சிதமான சூழல்கள் என்றே சொல்லப்படுகிறது. அப்ப அப்படி தட்பவெட்பமாக எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம நிறைய வீடியோஸ் பார்த்தோம், மக்கள் எடுத்து அனுப்புறது. அதுவும் நல்ல வெளிச்சமாக, ஏன்னா மத்தியானம் 1:30 மணி, நல்ல வெயில், நல்ல வெளிச்சம், கரும் புகை மேலெழும்பி போகுது. அப்ப மழை எதுவும் இல்லை, அந்த கரும்புகை அப்படியே நேரா மேலெழும்பி போகுது. அப்ப காற்றும் இல்லை, பெரிய அலக்களிக்கக்கூடிய ஒரு காற்றும் இல்லை என்பதை அந்த வீடியோக்களின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். அப்ப கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், வெதர் கண்டிஷன்ஸ் என்பதை பொறுத்தவரை மிக கச்சிதமாகவே அது இருந்திருக்கு என்பதை நமக்கு அது காட்டுகிறது. அப்ப அதுவும் இல்லை. அந்த விமானம் அப்பதான் டெல்லியிலிருந்து வந்திருக்கு. டெல்லி அஹமதாபாத், அஹமதாபாத் கேட்விக் லண்டன் போற விமானம். அப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் அந்த விமானத்தில் இருந்ததை பற்றிய காணொலிகள் வந்திருக்கு. ஒரு பட்டன் வேலை செய்யற, ஒரு ஏசி வேலை செய்யல, அந்த மாதிரியான சின்ன பிரச்சனைகளுக்கும் ஒரு விமானத்தின் ஒட்டுமொத்த கட்டுமானத்திற்கும் அதன் பறக்கும் தன்மைக்கும் தொடர்பே இல்லை.
ஆமா.
இவையெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள்.
ஓகே.
ஒரு வண்டி பிரமாதமா ஓடுது, அதுல ஏதோ ஒரு இண்டிகேட்டர் எரியல, லைட் எரியல, சைட் ஸ்டாண்டு சரியா இல்லைன்றதெல்லாம் வேற. ஒரு வண்டி கட்டுமானமாக மிக உறுதியாக இருக்கா, அது ஓடிக்கொண்டிருக்கிறதா என்றால் இந்த விமானத்தில் அவ்வாறான கோளாறுகள் எதுவும் இல்லை.
ம்
அப்ப அப்படி இருக்கும் நேரம் கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கு. அந்த விமானம் வந்து அந்த 3.5 கிலோமீட்டர் ரன்வேயில் செல்கிறது, மேல் எழும்புகிறது, ஏறக்குறைய ஒரு 700 அடி, ஒரு 190 மீட்டர் உயரத்திற்கு செல்கிறது. அங்கிருந்து மேலெழ முடியவில்லை. அங்கிருந்து நம்ம பார்க்கிறோம், அது அப்படியே தாழ பறந்து ஏறக்குறைய அந்த சர்தார் வல்லபாய் விமான நிலையத்தினுடைய காம்பவுண்ட் சுவரிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம், சரியா ஏரியல் டிஸ்டன்ஸ், அங்க போய் அது விழுந்து ஏறக்குறைய ஒருவர் தவிர யாரும் பிழைக்கவில்லை.
ம்
ஏறக்குறைய 230 பயணிகள், 12 குழுவினர், அதில் ஓரிருவர் பிழைத்திருக்காங்க. ஒருவரா அது இருவரான்றது இன்னும் ஒரு குழப்பம் நிலவுகின்றது. ஒருவர் என்றே நாம் அந்த 11A passenger விஸ்வகுமாரை தவிர அனைவரும் மாண்டு விட்ட செய்தி என்பது பெரிய துயரமான ஒரு செய்தி தான். ஒரு விமானம் இப்படி கிளம்பி பறக்குது. அப்ப அந்த விமானம் வந்து கிளம்பி பறக்குகிற நேரம் நமக்கு இன்னைக்கு நிறைய வீடியோஸ் கிடைச்சிருக்கு. அந்த விமானம் டேக் ஆஃப் ஆகி போய் விழுகிற வரை உள்ள வீடியோஸே 2-3 கோணங்கள்ல கிடைச்சிருக்கு.
ம்
அப்ப அதை வைத்து பார்க்கும்போது பொதுவாக ஒரு விமானம் வந்து ரன்வேயில் மிக வேகமாக சென்று உந்தி மேலே ஏறுவதற்கான அந்த செயல் வந்து அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய என்ஜின்கள் வந்து கேஸ், அந்த எரிபொருளை எரித்து ஒரு கேஸை வெளியிடும். அந்த தஸ்ட்ல தான் அந்த விமானம் கிளம்பும். அப்படி ஒரு டேக் ஆஃப்லையும் லேண்டிங்லையும் அதை ஒரு விமானத்தை மேலே எழுப்பி கொண்டு செல்வதும் கீழே இறக்கி மீண்டும் கொண்டு வருகிற இந்த வித்தையை செய்வது வந்து அந்த விமானத்தின் இறக்கைகள் தான். அப்ப இன்றைக்கு நிறைய ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இறக்கைகள் கச்சிதமாக இயங்கி இருக்கு, மிக சரியான கோணத்தில் தான் அது இருந்திருக்கு.
ம்
ஆனால் அந்த இடத்திற்கு போன பிறகு ஏறக்குறைய சக்கரங்கள் உள்ளிழுக்கப்படாத, ரிட்ராக்ட் ஆகாத நிலைமையில அந்த இடத்துக்கு அந்த என்ஜின் போயிருக்கு. அங்கிருந்து அது எப்படி அதனால் இந்த எடையை மேல் எழும்பி தூக்கி செல்ல முடியாமல் அது எங்க இப்ப டபுள் என்ஜினும் ஒரே நேரம் ஃபெயிலியர் என்பதும் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் நாம் பார்க்காத ஒரு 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 புது அதிசயமாக இருக்கிறது.
ம்
ஒரே நேரம் இரு என்ஜின்களும் ஃபெயிலியர் ஆவது என்பதும் நாம் வந்து கேள்விப்படாத, நடந்திருக்கலாம் ஒரு லட்சத்தில் ஒரு இன்சிடென்ட். ஆனால் இன்றைக்கு பழைய மாதிரி இல்லை. நீங்க 1940கள் 50கள், இப்ப எங்க தாத்தா இருப்பார்.
ம்
எங்க தாத்தா சிங்கப்பூர்ல இருந்து ஊருக்கு வருவார் 50கள் 60கள்ல. அப்ப எங்க விமானத்துல வரவே வேண்டாம், விமானம் என்றாலே விபத்து தான், நீங்க கப்பல்ல வாங்க சிங்கப்பூர்ல இருந்து சென்னைக்கு என்று கப்பல்ல தான் பயணம் பண்ண காலம். இன்றைக்கு அந்த காலம் இல்லை. விமானம் என்றால் விபத்து இல்லை. விமானம் என்பது தினசரி ஏறக்குறைய ஒரு கோடிக்கணக்கானவர்களை உலகம் முழுக்க விமானங்கள் ஏற்றி இறக்கி கொண்டிருக்கிறது. நம்ம ஒரு ரெடார்ல போய் இன்னைக்கு ஒரு ஃபிளைட் வேர்ல ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர்ல நீங்க சும்மா தட்டி பார்த்தீங்கன்னா கொசு மாதிரி போயிட்டு இருக்குது, ஈ மொச்சா மாதிரி மொத்த வான் பரப்பும் விமானங்களால நிரம்பி இருக்கிறது. இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு சவாலாக இருப்பது ஏர் டிராபிக். ஏன்னா மேல நமக்கு அவ்வளவு டிராபிக் ஆகி போச்சு, மேல அவ்வளவு விமானங்கள் மேல இப்படி கிறிஸ் கிராஸா பறந்துகிட்டு இருக்கு. அதோடைய ஆயிரம் ஆயிரம் அடி இடைவெளியில, 1000 மீட்டர் இடைவெளியில விமானங்கள் திரும்புற பக்கமெல்லாம் பறந்து கொண்டிருக்கிறது. அப்ப இன்னைக்கு மேல வந்து இந்த விமானங்களுக்கான டிராபிக்கை ஒழுங்குபடுத்துவதே ஒரு சவாலான காரியமாகும் அளவுக்கு ஏர் டிராபிக், அது விமானங்களுடைய போக்குவரத்து என்பது அதிகப்பட்டிருப்பதற்கான காரணம் விமானங்களை நாம் நம்பி பயணிக்கலாம். 14 மணி நேரம், 8 மணி நேரம் இன்னைக்கு விமானங்கள் வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஆகிவிட்டது. இங்கிருந்து கிளம்பி டைரக்ட் ஃபிளைட் போறோம், சிட்னி பெங்களூர் போறோம், லண்டன், சிங்கப்பூர், நியூயார்க் போறோம். இப்படி இன்றைக்கு இவையெல்லாம் அறிவியல் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடைகள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்ப அப்படி இன்றைக்கு இந்த தொழில்நுட்பம் எல்லாம் மேம்பட்டு இருக்கக்கூடிய நேரம், எப்படி இந்த இரு என்ஜின்களும் ஒரே நேரத்தில் ஃபெயிலியர் ஆச்சு என்பதை போன்ற அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் நிச்சயம் இன்றைக்கு அந்த பிளாக் பாக்ஸும் காக்பிட் ரெக்கார்டரும் கிடைத்திருப்பதாக தகவல்கள் வந்திருக்கிறது. இந்த விசாரணை நடைபெற்றால்தான் உறுதியான காத்திரமான தகவல்கள் வெளிவரும் என்று நான் நினைக்கிறேன்.
விமானத்தை ஓட்டக்கூடிய விமானியில ஒரு விமானி வந்துட்டு ரொம்ப அனுபவம் வாய்ந்த ஒரு விமானி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதை தாண்டியுமே அவர் வந்து மேடே மேடேன்னு சொல்லி அவர் வந்துட்டு சிக்னல் கொடுக்குறாரு. ஆனா கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து திரும்பவும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது அந்த வந்துட்டு விமானத்தோடைய கட்டுப்பாட்டு வந்து இழந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது அதுக்கு மேல என்ன பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு மேடே சொன்ன பின்னாடி என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து இன்னைக்கு அந்த விமானத்தில் இருவர் இருந்திருக்கிறார்கள். ஒருவர் வந்து சுமித் சபர்வால் என்பவர், அவர் ஏறக்குறைய 8200 மணி நேர ஓட்டம் லாக் இருக்கக்கூடிய ஒருத்தர். அது வந்து ரொம்ப சீனியர். 8200 மணி நேரம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. இன்னொன்னு, அவர் வந்து பைலட் மட்டும் இல்லை, அவர் பைலட்டுகளை ட்ரெயின் பண்ணக்கூடியவர். அதாவது பைலட்டுகளுக்கெல்லாம் ட்ரைனிங் செய்யக்கூடிய தகுதி படைத்தவர். நிறைய பைலட்ஸை அவர் உருவாக்கி இருக்கிறார். அப்ப அப்படியான ஒருவரும், இன்னொருவர் 1100 மணி நேர லாக் புக் இருக்கக்கூடிய கிளைவ் குந்தா என்பவர் இருக்கிறார். அப்ப இதில் ஒரு மிக அனுபவம் வாய்ந்த ஒருவர் இருக்கிறார், இன்னொருவர் ஒரு பயிற்சியாளர் சொல்ல முடியாது, அவரும் லைசன்ஸ் பைலட் தான், 1100 மணி நேரம் போட்டிருக்கார். பல நேரங்கள்ல பைலட்ஸ் மூத்தவர்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரியான டேக் ஆஃப் லேண்டிங் எல்லாமே இளைஞர்கள் கையில கொடுப்பாங்க, புதியவர்கள் கையில கொடுத்து அவர்களை செய்து பார்க்க சொல்லுவாங்க. ஏன்னா மேலே ஏறின பிறகு வேலை ரொம்ப கம்மி இன்னைக்கு இருக்கு, கடுமையான வேலை தான். இவ்வளவையும் கண்காணிக்க வேண்டும், நொடி பொழுதும் அவர்கள் கண்காணித்துக் கொண்டே இருக்க வேண்டும், ரொம்ப கவனமாக அதை பார்க்க வேண்டும். முதல்ல இதுல எனக்கு இருந்த அடிப்படையான சந்தேகம், இப்படி 9 மணி நேர பயணம் London Gatwick, Ahmedabad to London Gatwick, அதுக்கு முதலில் இரண்டே இரண்டு பைலட்டுகள் என்பது போதுமானதா என்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இருக்கிறது. ஏன்னா நம்ம இதுவரை கேள்விப்படுகிறது ரெண்டே பேர் தான் இருந்தாங்கன்னு சொல்லி. அப்ப இப்படி ஒரு 9 மணி நேரம் லாங் ஹால் பிளைட்ஸ்ல நான் பார்த்திருக்கேன் நிறைய இடங்கள்ல 3 பைலட்டுகள், 4 பைலட்டுகள், சாதாரணமா 4 பைலட் இருப்பாங்க, ரெண்டு ரெண்டு பேர் மாறி வருவாங்க. அதே போல ஒரு டெக்னீஷியன் இருப்பார் உள்ள. இந்த விமானத்தில் ஏதேனும் உள்ளுக்குள்ள தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்பட்டால் அதை செய்வதற்கு ஒரு டெக்னீஷியனும் உள்ள இருப்பாங்க அந்த குருவுல. அதை தவிர தான் ஒரு 10 பணிப்பெண்கள், பணி ஆண்கள் எல்லாம் இருப்பாங்க. அது தவிர அப்ப ரெண்டே பேர் 9 மணி நேரத்திற்கா என்பதும் எனக்கு அடிப்படையில் எழுகிற ஒரு கேள்வி. இல்ல வேற யாரும் எக்ஸ்ட்ரா பைலட்ஸ் இருந்தாங்களா, அவங்க உள்ள ரெஸ்ட்ல இருந்தாங்களா என்கிற தகவல்கள் நமக்கு வெளிவரவில்லை. அப்புறம் இப்படியான நிறைய இடங்கள்ல இந்த யங் பைலட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கையில தான் இந்த கண்ட்ரோலை கொடுத்து அவங்கள செய்து பார்க்க சொல்லுவாங்க. ஏன்னா லேண்டிங்கும் டேக் ஆஃபும் தான் அவங்க கற்றுக்கொள்வதற்கான ரொம்ப முக்கியமானது. அப்ப அப்படி அந்த இளம் பைலட் எதையும் தவறாக கையாண்டு விட்டாரா அப்படின்னும் நமக்கு தெரியல. அப்ப நிச்சயமா இது எல்லாமே அந்த வாய்ஸ் காக்பிட் ரெக்கார்டர் உடைய விவரங்கள் பதிவுகள் வெளிவந்தால் தான் தெரிகிறது. ஏறக்குறைய நாம் சொல்றபடி அந்த 190 மீட்டர் ஒரு 600-700 அடியில தான் அவர் மேடை கொடுக்கிறார். மேடை கொடுத்த இடத்துல இருந்து அது அந்த மேடையை பொதுவாக ஒரு டிஸ்ட்ரஸ் கால்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு மிகப்பெரிய அர்ஜென்சி, ஒரு மிகப்பெரிய ஆபத்து, ஒரு ரெட் அலர்ட், இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்ற இடம் அது.
ரைட். ம்.
அப்ப அவர் அதை உணர்ந்து அந்த மேடையை கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த மேடை கொடுத்த பிறகும் இங்கிருந்து விமான கட்டுப்பாட்டு அறையிலிருந்து அவரை தொடர்ந்து தொடர்பு கொள்ள முயற்சி பண்ணாங்க. ஆனா அந்த மேடை மொமெண்ட்டுக்கு அப்புறமே அந்த அப்புறம் தான் அந்த டிசென்ட் அங்கிருந்து கீழே போய் அந்த கட்டடத்துல அடிக்கிறவரை அந்த தொலைவு அவர்களால தொடர்பு கொள்ள முடியவில்லை.
ம்.
அப்போ வேற ஏதாவது ஒரு கெட்டாஸ்ட்ரோபிக் ஃபெயிலியர் அங்க ஏற்பட்டதா, ஏன் மேடைக்கு அப்புறம் அவங்களால கம்யூனிகேட் பண்ண முடியவில்லை என்பதும் ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கு. அப்ப நிச்சயம் இந்த வாய்ஸ் காக்பிட் ரெக்கார்டர் உடைய விவரங்கள் எல்லாம் வந்தால்தான் அது நமக்கு தெரியும் என்று தெரியும். அதுவும் ஒரு 8200 மணி நேர அனுபவம் உள்ள ஒருவர் கையில் இவ்வளவு பாதுகாப்பான ஒரு விமானம் இருந்த நேரம் இந்த விபத்து என்பதுதான் நமக்கு ஒரு பெரிய கலக்கமாகவும் ஒரு பெரிய அச்சமாகவும் ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது.
ம்.
இப்படி இப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே, ஒரு மில்லியன்ல ஒன்று கூட இப்படி ஒண்ணு நடக்க வாய்ப்பு இல்லையே என்றுதான் ஏவியேஷன் எக்ஸ்பர்ட்ஸ் பலரும் பேசுகிறதை நான் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
ரைட். இப்போ வந்துட்டு air india மேல குற்றச்சாட்டு எழும்புறதையும் பார்க்க முடியுது. air india எப்போ வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் நிறுவனமா இருந்து பிரைவேட்டுக்கு போச்சோ அப்பல இருந்து வந்துட்டு பராமரிப்புல சரியா அவங்க கவனம் செலுத்துறது கிடையாது. ஏற்கனவே டெல்லியில இருந்து லண்டன் பயணிச்ச ஒரு பயணி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது போல பல பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. சிஸ்டம் வேலை செய்யாது இருக்கு, ஏசி வேலை செய்யாது இருக்குது, ஸ்கிரீன் வேலை செய்யாம இருக்கிறது, பராமரிப்பு, லக்கேஜ் பிக்கப் பண்றது அப்படின்னு சொல்லி பல்வேறு குளறுபடிகள் இருக்கிறதா குறிப்பிடுறாங்க. இந்த விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே air india விமானம் கோழிக்கோட்ல வந்துட்டு ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு, இப்ப இந்த ஆக்சிடென்ட் சொல்லி air india மேல ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக எனக்கே வந்து ஒரு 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 நேற்றிலிருந்து என் மனதுக்குள் குடைந்து கொண்டிருக்கக்கூடிய 2-3 விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல என்னன்னா, பொதுவாக நம்ம இங்கிருந்து பயணிப்போம், வெளிநாடுகள் பல இடங்களுக்கு போவோம். ஹாங்காங் போவோம், இல்ல மெல்பர்ன் போவோம், இல்ல நீங்க எங்கேயாவது லண்டன் போவீங்க, பல இடங்கள்ல போவீங்க. நம்ம ஆட்கள் அப்படி தொடர்ச்சியாக பயணிப்பவர்கள் நிறைய நேரங்கள் சொல்லுவாங்க, ஏங்க தாங்க முடியலைங்க, என்னங்க இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, இவ்வளோ ஸ்ட்ரிக்டா இருக்காங்க அப்படின்னு.
ம்.
இந்த வெளிநாட்டு விமான பயண அனுபவங்களை நீங்க நிறைய பேர்த்த கேட்டீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப தாங்க முடியாத அளவு ஸ்ட்ரிக்டா இருக்காங்கன்னு சொல்லி. ஆனால் என்ன அவங்களுக்கு எல்லாம் புரியலைன்னா, ஏவியேஷன்ல ஸ்ட்ரிக்டா தான் இருக்கணும். ஏன்னா ஏவியேஷன் என்பது ஒரு எவ்வளவு பெரிய ரிஸ்க் அது அப்படின்றது இருக்கு இல்லையா?
ரைட்.
அது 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 வந்து அது அது அப்படிதான் இருக்கும். நீங்கள் எடையை மிகச் சரியாகத்தான் கொண்டு போகணும். அப்ப நம்ம எப்பயுமே ஒரு பழக்கம் வச்சிருக்கோம், 30 கிலோவா ஒரு 32 கிலோவா கொண்டு போறது, 34 கிலோவா கொண்டு போறது, அப்புறம் அங்க ஒரு மேனேஜரை பிடிக்கிறது, அங்க ஒரு ஊழலை பண்றது, அங்க ஒரு லஞ்சத்தை கொடுக்க முயற்சி பண்றது, முறையான எதையும் நாம் பின்பற்ற தயாரா இல்லை. அப்ப நம்ம எப்பயுமே அதுல விமான நிறுவனங்களே ஒரு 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 கிளியரன்ஸ் வச்சிருப்பாங்க. 30னா ஒரு 33 வரை 32 வரை இருக்கலாம்னு சொல்லி. ஆனால் நாம இன்னைக்கு நிறைய வீடியோஸ் பாக்குறோம். அதாவது விமானத்தில் போய் செக்இன் பண்ற இடத்துல பெட்டியை வச்சுட்டு காலால பெட்டியை தூக்குறது, எடையை குறைச்சி காட்டுறதுக்கான முயற்சி செய்வது.
ம்.
அப்ப பொதுவா நமக்கு என்ன புரியலைன்னா, இது ஒட்டுமொத்தமாக அறிவியலின் அடிப்படையில் இயங்குற ஒரு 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 கருவி.
ம்.
அது முழுக்க முழுக்க அறிவியலின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு கருவி.
ம்.
நீங்கள் இந்த விமானத்தில் இப்ப நம்ம ஒரு 400 பேர் பயணிக்கிறோம்னா அவங்க ஒரு ஆவரேஜ் வெயிட் வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு தனிநபரையும் எடை போட முடியாது. இப்ப என்னுடைய வெயிட் என்னன்னு எடை போட முடியாது. அப்ப அவங்க ஒண்ணு வச்சிருப்பாங்க. இதுல முதியவர்கள் வருவாங்க, குழந்தைகள் வருவாங்க, மெலிந்தவர்கள் வருவாங்க, ஸ்டவுட்டானவங்க வருவாங்க. ஒரு 80 கிலோன்னு வச்சிருப்பாங்க, ஒரு ஆவரேஜ் வெயிட் 80 கிலோ ஒரு ஆளுக்குன்னு சொல்லி. அப்படி நிறைய அலவன்சஸ் வச்சிருப்பாங்க. அந்த அலவன்சஸ்க்குள்ளதான் இவங்க செய்யற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அந்த அடப்பட்டு திருப்பி ஒரு சமநிலைக்கு அது வரும், அந்த எடையை கணக்கு பண்ற இடத்துல.
ம்.
அதுக்கப்புறம் கார்கோ, அதுக்கப்புறம் இதில் ஏற்றப்படுகிற ஃபியூவல், இதுல ஏற்றப்படுகிற ஃபியூவலோட அளவு, தண்ணீரோட அளவு, உணவோட அளவு என்று அதில் ஏற்றப்படுகிற எல்லாமே எடை போட்டு ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த பைலட் கையில ஒரு மேனிஃபெஸ்ட் கொடுப்பாங்க. எவ்வளோ எடை இருக்கு, எவ்வளோ பயணிகள் இருக்காங்க, அதையெல்லாம் வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் தான் அவர் அந்த விமானத்தின் உந்து விசையை, அந்த த்ரஸ்டை ஏற்படுவதற்கான எல்லா செட்டிங்களையும் ஈடுபடுவார். எவ்வளோ கொடுக்கணும் த்ரஸ்ட், அப்ப அது எப்படி மேல போகும். பொதுவாக ஒரு விமானம் கிளம்பும் போதே அவங்க முதல்ல வந்து செய்யறது ரெக்கைகளை டெஸ்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ரெக்கைகளை மடித்து விரித்து எல்லா பொசிஷனுக்கும் ரெக்கைகளை கொண்டு போய் பார்ப்பாங்க, செஞ்சு பார்ப்பாங்க.
ம்.
அப்ப செய்து பார்த்த பிறகுதான் அவங்க வந்து அது அது எல்லா வகையிலும் அது சரியாக இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு முறையும் பரிசோதிக்காமல் ஒரு விமானம் வந்து டேக் ஆஃப் ஆகாது. கீழே இறங்கும் போது அதை பண்ண முடியாது, டேக் ஆஃப்ல மட்டும் பண்ணி பார்க்க முடியாது, ஏன்னா தரையில நிக்குது.
ம்.
அதனால ரெக்கைகளை விரித்து விரித்து ஒரு விமானம் டான்ஸ் ஆடும்.
ம்.
ஏன்னா அது சரியாக பிளெக்சிபிளா இருக்கா. மேலே போன பிறகு அது வேலையை செய்ய தொடங்கிவிடும். மேலே போகும்போது அதை செய்ய முடியாது. நீங்க திருப்பி கீழே இறங்கின பிறகுதான் அதை நீங்க செய்ய முடியும். அப்ப அப்படி ஏராளமான செக்ஸ் இருக்கு, ஒரு பைலட் மேற்கொள்ள வேண்டிய செக்ஸ். ஒவ்வொரு அது வந்து சென்னையிலிருந்து மதுரைக்கு போற விமானமா இருக்கலாம், சென்னையிலிருந்து விஜயவாடாவா இருக்கலாம், சென்னையிலிருந்து சிங்கப்பூராக இருக்கலாம், அல்லது சென்னையிலிருந்து பிராங்க்ஃபர்ட்டாக இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றுக்கும் ஒரே மாதிரியாக அந்த விமானத்தின் மேக்க பொறுத்து, அது ஏடிஆரா, அது ஏர்பஸ்ஸா, அது போயிங்கான்ற பொறுத்து அதோடைய அந்த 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 டெஸ்ட் பேட்டர்ன் மாறும். அப்ப ஒவ்வொரு விமானமும் முறையாக அது அது பறப்பதற்கு முன்னால் இவ்வாறான பல்வேறு விதமான பரிசோதனைகள் எல்லாம் செய்யப்பட்டு அந்த நம்பிக்கையை பெற்ற பிறகுதான் அவருக்கு அந்த மன உறுதி வந்த பிறகுதான் அந்த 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 விமான பயணம் தொடங்கப்படும். அப்ப அப்படி இதில் இந்த இந்த இது இத்தனை செக்ஸ் அண்ட் பேலன்சஸை தாண்டி இந்த விபத்து எப்படி நிகழ்ந்தது என்பது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கிறது. இன்னொரு புறம் ஏர் இந்தியாவை ரத்தன் டாட்டா வாங்கிய பிறகு அவர் ஏராளமான கனவுகளோடு மிகப்பெரிய அளவில் விமானங்கள் ஆர்டர் செய்யப்பட்டிருக்கு. அவங்க உள்ள இறங்கி இருக்காங்க, அவங்க வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் வாங்கியதிலிருந்து இந்த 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 1.5-2 வருட காலம் நீங்க பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சோசியல் மீடியாவிலும் சரி, பத்திரிகைகளிலும் சரி, திரும்புகிற பக்கமெல்லாம் அவர்களின் மீது சேற்றை வாரி அடிக்கக்கூடிய ஒரு லாபி என்பது இங்கே இன்விசிபிளான ஒரு லாபி என்பது ஏர் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்ட வண்ணம் இருக்கிறது. யார் வேணாலும் அதை தொடர்ச்சியாக நீங்க நியூஸ் பேப்பர் படிப்பவராக இருக்கலாம், இல்ல சோசியல் மீடியாக்குள்ள உலவுவராக இருக்கலாம், திரும்புகிற பக்கமெல்லாம் அவர்களின் மீது அவதூறுகள் அல்லது அவர்கள் அல்லது வழக்கமாக நடக்கக்கூடிய எரரா இருக்கலாம். அது எல்லா ஏர்லைன்லையும் நடக்கலாம். ஆனாலும் அந்த எரர்ஸ் எல்லாம் மேக்னிஃபை பண்ணி பெருசாக அவங்கள வந்து மார்க்கெட்ல அவங்கள என்ன சொல்றது, அவங்கள காலி பண்றதுக்கான வேலை என்று சொல்ல முடியுமான்னு தெரியல.
ம்.
ஆனா அவர்களின் மீது ஒரு பெரிய காழ்ப்பு என்பது இங்கே இருந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏர் இந்தியா தான் இந்தியாவினுடைய அதிகபட்சமான ஃபிளீட் வச்சிருக்காங்க. மார்க்கெட் ஷேர் இண்டிகோட்ட இருக்கலாம், ஆனா ஃபிளீட் இவங்க கிட்ட இருக்கு. அதே வேளையில் அவங்க கிட்ட தான் சர்வீஸ் சென்டர்ஸ் இருக்கு. நிறைய மிகப்பெரிய ஹங்கார்ஸ் அவங்க கிட்ட தான் இருக்கு. இண்டிகோவினுடைய ஏராளமான விமானங்களே இன்னைக்கு ஏர் இந்தியா ஹங்கார்ஸ் எல்லாம் சர்வீஸ் செய்யப்படுகிறது. அப்ப தொழில்நுட்ப ரீதியாக அவர்கள் மிக வலுவான இடத்தில் தான் இருக்கிறார்கள். ஆனாலும் இன்னைக்கு ரத்தன் டாட்டாவின் இறப்புக்கு பிறகும் அவர்கள் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு டார்கெட் செய்யப்படுறாங்க என்று நான் அழுத்தமாக நினைக்கிறேன். ரத்தன் டாட்டாவின் இறப்புக்கு பிறகு அந்த டார்கெட், அவர்கள் டார்கெட் செய்யப்படுவது இன்னும் அதிகப்படியாக. அப்ப இங்கே ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இருக்கணும் இல்லையா? இன்னைக்கு ரெண்டுமே ரெண்டு கார்பரேட் நிறுவனங்கள் தான். ஆனால் ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இங்கே இல்லாத ஒரு இல்லாமல் ஒரு இம்பேலன்ஸ, அந்த இம்பேலன்ஸ் இருக்கு என்பதை ஒரு சாமானியரும் இதை கூர்ந்து பார்த்தால் உணரலாம்.
இப்போ இந்த ஏர் இந்தியா விமானம், இப்போ விபத்துக்குள்ளான விமானம் வந்துட்டு போயிங் கம்பெனில இருந்து வாங்கப்பட்டது. இது சார்ந்து போயிங் கம்பெனியுடைய முன்னாள் பொறியாளர் வந்துட்டு பேசக்கூடிய விஷயமும் இந்த பேசுபொருளா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து போயிங் விமானத்துல கட்டுமானங்களே சரியில்லை, அதுல வந்துட்டு சில குளறுபடிகள் இருக்குது அப்படின்னும், சரியா பொருந்தாத விஷயங்களை கூட அவங்க வந்து மேல ஏறி நின்னு அதை வந்து பொருத்தி பார்த்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி போன வருஷமே தெரிவிச்சிருந்தாரு. ஆனா அவரை வந்துட்டு நெக்லெக்ட் பண்ணியிருந்தாங்க, அவரை சைலன்ஸ் பண்ணி அவரை வந்துட்டு வேலையை விட்டு அனுப்பியிருந்தாங்க, நீக்கியிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ அந்த விஷயம் பேசு பொருளாகிறத எப்படி பாக்குறீங்க? போயிங் விமானத்து மேல ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு, அதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக இது ரொம்ப கவனப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக போயிங்கில் 17 ஆண்டுகள் பணியாற்றிய சாம் செலோஃபர் என்பவர் தொடர்ச்சியாக இந்த விமானங்களினுடைய என்ன சொல்றது, ஸ்ட்ரக்சரல் இன்டெகிரிட்டியில ஒரு பெரிய காம்ப்ரமைஸ் இருக்கு. அதான் அவரோட வார்த்தை, they are compromising on structural integrity.
ம் ம்
இதை அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்.
ம்
விமானத்தினுடைய பல பாகங்கள் ஒன்று பொருத்தப்பட்டு அது வெல்டிங் செய்யப்படும். அப்படி அந்த விமானத்தின் பாகங்கள் வெல்டிங் நடக்கிற நேரம் சில பாகங்கள் வந்து அந்த வடிவத்திற்கு பொருந்தி வர என்றால் அதன் மீது ஊழியர்கள் குதிப்பார்களாம். மேலே ஏறி ஒரு 8 அடி 10 அடி குதித்து அந்த கர்வேச்சரை வர வைப்பார்கள் போல இருக்கு. அப்ப அவர் அதை வந்து அப்ஜெக்ட் பண்ணியிருக்காரு. இப்படி ஒரு டார்சானை போல ஏறி குதிப்பது, குதித்து அதை சரி செய்வது சரியல்ல. நீங்க ஏறி இங்க குதிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ஏற்கனவே வெல்டட் இருக்கு இல்லையா, ஏற்கனவே நீங்க வெல்டு வச்சுக்கிட்டு வர்ற இடங்கள் வீக் ஆயிரும், அந்த வெல்டெல்லாம் வீக் ஆகும் அப்படின்னு அவர் அந்த அந்த துறைக்குள் 17 ஆண்டுகள் அதே நிறுவனத்தில் பணியாற்றியவர் என்பதால் அவர் இந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் முதலில் அந்த நிறுவனத்தில் முன்வைத்தார். அதுக்கப்புறம் ஃபெடரல் ஏவியேஷன் அத்தாரிட்டியில அமெரிக்காவில் முன்வைத்தார். ஆனால் அந்த நிறுவனம் அவரை வேலையை நீக்கியது. அந்த நிறுவனம் அவரிடம் சொன்னது, ஷட் அப், ஷட் அப், இதை பற்றி நீ வெளியவே பேசக்கூடாது என்று. ஆனால் அவர் ஒருவர் மட்டும் அப்படியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கவில்லை. ஜான் பேர்னட் என்பவர் தான் முதல் முதல்ல சொல்றாரு, இந்த விமானத்தினுடைய ஆக்சிஜன் சிஸ்டம்ஸ்ல நிறைய ஃபெயிலியர் இருக்கு, இங்க தலைக்கு மேல இருந்து தொங்குகிற மாஸ்க்ல 4ல் 1 வேலை செய்யாது, ஒரு கிரிட்டிகாலிட்டியை இந்த விமானம் சந்திக்க முடியாது என்று. ஆனால் அவர் மர்மமான முறையில் இறந்து போனார். அவருடைய குடும்பத்தார் போயிங் நிறுவனத்தின் மீது ஒரு லாசூட் ஃபைல் பண்ணி அது அமெரிக்க நீதிமன்றத்திலே அந்த வழக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்படி அதற்கப்புறம் ரிச்சர்ட் கேவர்ஸ் என்பவரும் வந்து இவங்களுடைய அந்த ஃபார்வர்ட் ப்ரெஷர் பல்க் ஹெட்ஸ்ல அதை பொருத்துகிற நேரம் அவர்கள் அதை ட்ரில் பண்ணி அதை இம்ப்ராப்பர் ட்ரில்லிங் அப்படின்னு அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். இப்படி போயிங் மீது பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அதையெல்லாம் மீறி தான் இன்றைக்கு இந்த விஷயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரை இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதை நான் ரொம்ப ஆரோக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கிறேன். பொதுவாக ஒருவர் ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறார் என்றால் அவர் எதற்காக வைக்கிறார், ஆதங்கத்தோடு வைக்கிறார், அவர் ஒன்றை சரி செய்ய வேண்டும் என்றுதான் வைக்கிறார். இந்த சிஸ்டத்துல இருக்கக்கூடிய பிழையை சுட்டிக்காட்டி தான் வைக்கிறார். அப்ப முதல்ல ஜனநாயக பிழையாக இருக்கலாம், அது அறிவியலாக இருக்கலாம், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிற போது அவைகளை பரிசீலிக்க வேண்டும், அவைகளை உற்று பார்க்க வேண்டும். அவைகள்ல ஏதாவது உண்மையான கருத்து இருக்கா, இல்ல ரொம்ப உள்ளீடான ஒரு சந்தேகத்தை அவர் எழுப்புகிறாரா என்பதை மக்கள் நலன் தானே. இன்னைக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பிறகு நீங்க அதை பற்றி பேசி என்ன செய்ய?
ம் ம்
அப்ப இன்றைக்கு போயிங்கை பொறுத்தவரை போயிங்கும் ஏர்பஸும் உலகத்தின் மிகப்பெரிய ரெண்டு கார்பரேட் நிறுவனங்கள். விமான போக்குவரத்தில் நிறைய சிறிய நிறுவனங்கள் இருக்கு. இன்னைக்கு சீன நிறுவனங்கள் கூட மிகப்பெரிய அளவுல வந்துகிட்டு இருக்கு. தென் அமெரிக்கால சில நிறுவனங்கள் இருக்கு, நிறைய மேற்கெல்லாம் இருக்கு. ஆனால் மேஜர் பிளேயர்ஸ் என்று எடுத்துக்கொண்டால் இவர்கள் இருவர் மட்டுமே கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்ப அப்படியான சூழலில் இந்த ட்ரீம் லைனின் வருகை என்பது பழைய ட்ரெடிஷ்னல் விமானங்களிலிருந்து இவர்கள் 25% 20% குறைந்த எரிபொருளை மட்டுமே இந்த விமானங்கள் உட்கொள்ளும் என்கிற போது அது வந்து ஒரு பெரிய வரவேற்பை பெற்றது. ஏன்னா காஸ்ட் கட்டிங். அப்ப நீங்க ஃபியூவல்ல காஸ்ட் கட்டிங் பண்ணலாம், அதே வேளையில இந்த விமானத்தின் பல்வேறு வடிவமைப்பு பாகங்கள் இந்த இன்னும் லைட்டராக மாற்றுவது மைலேஜுக்காக, அப்ப அப்படி நிறைய காம்ப்ரமைசஸ் பண்ணப்பட்டிருப்பதாக நிறைய ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட்ரியே நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு, நீங்க பார்க்கலாம் அந்த டாக்குமெண்ட்ரியை. அப்ப அப்படி நிறைய தகவல்கள் பொது தளத்தில் இருக்கிறது. நிச்சயம் இவைகளெல்லாம் தாண்டி இன்றைக்கு இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி பொதுவாக இப்படியான ஒரு பெரிய சாவு மணி போல் ஒரு மணி ஒலிக்கும் போது அது கொஞ்சம் திருந்தும், கொஞ்சம் பயப்பட தொடங்கும்.
ம்
நிச்சயம் இன்றைய தேதியில் அவர்கள் மீண்டும் ஒரு முறை தங்களை சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த தொழில்நுட்ப கோளாறு, ஏன்னா அவங்களுக்கு தெரியணும், ஒரு 10 விபத்து தொடர்ந்து ஒரு வேளை நடைபெற்று விட்டால் இந்த இண்டஸ்ட்ரியே இல்லை என்பதை அவர்கள் கொள்ள வேண்டும்.
ம்
இந்த இண்டஸ்ட்ரியே ஒரு மிகப்பெரிய கேட்ராஸ்கோபிக் ஒரு ஃபெயிலியருக்கு வந்துடும் இந்த இண்டஸ்ட்ரி. நிச்சயமாக விபத்துகள் இல்லா பயணம் அப்படின்றத உத்தரவாதப்படுத்துவது இந்த நிறுவனங்களினுடைய பொறுப்பு என்று நான் நினைக்கிறேன்.
நீங்க இந்த மாதிரி பொறியாளர்கள் பேசியது ஆரோக்கியமானது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா அது வந்துட்டு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனியானது புறக்கணிக்குது அல்லது நிராகரிக்குது. போயிங்குடைய விமானம் உலகம் முழுக்கவே வந்துட்டு ஒரு 1000க்கும் மேற்பட்ட விமானங்கள் விற்று தீர்க்கப்பட்டன அப்படின்னு சொல்லி செய்திகளை படிக்க முடியுது. அது பல்வேறு உயிர்கள் சம்பந்தப்பட்டது. அப்போ ஒரு முக்கியமான பொறியாளர், அதுவும் அனுபவம் வாய்ந்த பொறியாளர் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கும் போது அதை ஏன் போயிங் கம்பெனி பெருசா எடுத்துக்கல? அதை அந்த நெகிழ்ச்சிப்பை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, நிச்சயமாக அந்த நிறுவனம் இது போன்று அந்த நிறுவனத்தின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. நான் அதை சொல்றேனே, நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஒரு மிகப்பெரிய டாக்குமெண்ட்ரி இருக்கு. 2022 வெளியான ராரி கெனடியினுடைய டாக்குமெண்ட்ரி டவுன்ஃபால், அந்த டாக்குமெண்ட்ரியுடைய தலைப்பு the case against போயிங்னு.
ம்
அப்ப அந்த டாக்குமெண்ட்ரி ரொம்ப முக்கியமானது. நிறைய வழக்குகள் போயிங்கின் மீது இருக்கிறது.
ம்
நிச்சயம் இவ்வளவு நீங்க வந்து இன்னொரு 1000 கோடி, இன்னொரு 10,000 கோடி, இன்னொரு 1,00,000 கோடி சேர்த்து சம்பாதிங்க, பில்லு அதிகமா போடுங்க.
ம்
ஆனா பில்லை விட முக்கியம் பாதுகாப்பு என்பதுதான். நீங்க பாதுகாப்பில் காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது என்பதுதான். ஜனங்களின் உயிரில் நீங்க விளையாடக்கூடாது என்பதுதான். அப்ப அதுதான் விஷயம். அப்ப இன்றைக்கு இந்த விபத்தோடு இவைகளை தொடர்புபடுத்த முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்
இந்த விபத்தை பொறுத்தவரை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து இந்த விபத்தில் நேர்ந்திருக்கக்கூடிய மனித தவறா, அல்லது அது இயந்திர கோளாறா, அல்லது அந்த என்ஜின் ரெண்டும் ஃபெயிலியர் ஆனதற்கான காரணங்கள் என்ன?
ம்
ஏன்னா இன்னைக்கு அந்த ரெக்கேஜ் எல்லாம் அங்கிருந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாம் மிகப்பெரிய அளவில் ஆய்வுகளில் ஈடுபடுத்தப்படும். அப்புறம் இன்னைக்கு யூகேல இருந்து அத்தாரிட்டிஸ் வந்திருக்காங்க, போயிங்ல இருந்து வந்திருக்காங்க.
ம்
பல்வேறு பிளேயர்ஸ் இந்த விசாரணைக்குள் இருக்க போறாங்க. இது ஒரு சர்வதேச அளவிலான விசாரணையாகவே நடைபெறும். அப்ப நிச்சயம் நாம் வந்து இந்த அவுட்கம், இந்த விசாரணையோட அவுட்கம் வந்து விமானங்களில் தினசரி பயணிக்கும் பல கோடி ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய விஷயமாக அது வர வேண்டும், வரும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ம் ஓகே, பல்வேறு முக்கியமான தகவல்களை பகிர்ந்துட்டீங்க சார். உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.